சிங்காசனத்திலே வீற்றிருக்கிற சர்வ வல்லமையுள்ள தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த புதிய நாள் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமான நாளாக இருப்பதாக. இந்த நாளில் கர்த்தர் கொடுக்கிற ஒரு வாக்கு 1 தீமோத்தேயு 6ஆம் அதிகாரம் 18வது வசனம். நன்மை செய்யவும் நற்கிரியைகளில் ஐஸ்வர்யவான்களாகவும் தாராளமாய் கொடுக்கிறவர்களும் உதார குணமுள்ளவர்களாய் இருக்கவும். அடுத்த வசனம் பாருங்க. நித்திய ஜீவனை பற்றி கொள்ளும்படி வருங்காலத்திற்காக தங்களுக்கு நல்ல ஆதாரத்தை பொக்கிஷமாக வைக்கவும் அவர்களுக்கு கட்டளையிடு. ஆமேன். பவுல் தீமோத்தேயுக்கு எழுதும்போது இதெல்லாம் செய்யணும், கண்டிப்பா செய்யணும் அப்படின்னு சொல்லி கட்டளையிடு அப்படின்னு சொல்லி ஆண்டவரே நமக்கு இதெல்லாம் நம்ம செய்யணும். ஆண்டவருடைய பிள்ளைகளாகிய நம்ம நன்மை செய்ய வேண்டும், நற்கிரியைகளில் பெருகணும், தாராளமாக கொடுக்கணும், உதார குணமுங்களா இருக்கணும், நித்திய ஜீவனை பற்றி கொள்ளணும். இதையெல்லாம் நம்மளுக்கு கட்டளையாக நம்முடைய தேவன் என்ன செய்திருக்கிறார்னா கொடுத்திருக்கிறார். கட்டளைனா என்னது? கண்டிப்பாக நம்ம செய்யணும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்போடு கூட கர்த்தர் நமக்கு இதை இன்னைக்கு என்ன செய்கிறார்? சொல்லி தருகிறார், நமக்கு எழுதி கொடுத்திருக்கிறார். ஆமென். அப்போ பாருங்களேன், இதையெல்லாம் நம்ம செய்யணும்னா ஒன்று நம்ம செய்யக்கூடாது. அப்போனா தான் இதையெல்லாம் நம்ம என்ன செய்ய முடியும்? ஆண்டவருக்கு பிரியமாக செய்ய முடியும். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 17வது வசனத்தில் எழுதப்பட்டிருக்கிறது, நிலையற்ற ஐஸ்வர்யத்தின் மேல் நம்பிக்கை வையாமலும். கர்த்தர் நம்ம இந்த உலகத்துல வாழ்றதுக்குன்னு நம்மளை ஆசீர்வதித்து கொடுத்திருக்கிற அந்த ஐஸ்வர்யத்தின் மேல நாம் நம்பிக்கையை தூக்கி வைக்காம இருக்கும்போது மட்டும்தான் நம்மளால என்ன செய்ய முடியும்னு பார்த்தீங்கன்னா நன்மை செய்ய முடியும். இல்லாட்டா நன்மை செய்ய முடியாது. அந்த ஐஸ்வர்யத்தின் மேல நம்பிக்கை நம்மளுக்கு இருக்கும்னா நன்மை செய்ய முடியாது, நற்கிரியைகள் செய்ய முடியாது, தாராளமாக கொடுக்க மனசு வராது, உதார குணமுங்களா இருக்க முடியாது. ஐஸ்வர்யத்து மேல நம்பிக்கை இருந்துச்சுன்னா நித்திய ஜீவனை பற்றி கொள்ளணுன்ற எண்ணமும் நம்மளுக்கு என்ன செய்யும்? போய்விடும். அதனால ஆண்டவர் சொல்லுகிறார், பண ஆசையானது எல்லா தீமைக்கும் வேறாய் இருக்கிறது. நமக்குள்ள அந்த பண ஆசை, அந்த ஐஸ்வர்யத்தை மேல நம்பிக்கை, அதை பிடித்து கொண்டு ஒரு வாழுகிற ஒரு வாழ்க்கை நம்ம வாழ்ந்து கொண்டு இருந்தோமானால் நிச்சயமாக இந்த கிரியைகளை நம்மளால பெருகவே முடியாது. ஆனா ஆண்டவருடைய பிள்ளைகளாகிய நம்மிடத்துல தேவன் எதிர்பார்க்கிறது என்னன்னா, அந்த ஐஸ்வர்யத்து மேல நம்பிக்கை இருக்கக்கூடாது. அதே நேரத்துல பண ஆசை நம்மளுக்குள்ள இருக்கக்கூடாது. நமக்காக ஜீவனையே கொடுத்த ரத்தத்தையே சிந்தின அவர் மேல நம்முடைய ஆசையை நம்ம வைப்போமானால் நாம் எப்படி மாறிடுவோம் தெரியுமா? நாம் நன்மை செய்வோம், பிறருக்கு நற்கிரியைகள்ல பெருக ஆரம்பிப்போம், தாராளமா கொடுக்கறதுக்கு நம்மளுக்கு மனசு வரும். அடுத்ததாக அவருடைய குணமாகிய உதார குணமுள்ளவர்களாக நாம் இருப்போம். நித்திய ஜீவனை, அவர் தான் எனக்கு நித்திய ஜீவன், அவரோட தான் நான் நித்திய நித்தியமா வாழ போறேன் அப்படின்னு சொல்லி அவரை பற்றி பிடித்து கொள்ளுவோம். அப்ப கர்த்தர் இன்றைக்கு நமக்கு சொல்லுகிற மிக முக்கியமான ஒரு காரியம், பண ஆசை இருக்கக்கூடாது, நிலையற்ற ஐஸ்வர்யத்தின் மேல நம்பிக்கை வைக்காதீங்க. அது ரெண்டை மாத்திரம் நம்ம செய்தால் போதும், நாம் கர்த்தருக்கு பிரியமான ஒரு வாழ்க்கை வாழ முடியும். கர்த்தருக்கு பிரியமான வாழ்க்கைன்னா என்ன? நன்மை செய்யறது, நற்கிரியைகள்ல பெருகிறது, தாராளமா கொடுக்கிறது, உதார குணமுள்ள இருக்கிறது. எல்லாத்துக்கும் மேல இந்த உலக வாழ்க்கையை பற்றிக்கலாம நித்திய ஜீவனை பற்றி பிடித்து கொள்வது. இதை தான் தேவன் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறார். நாம் தேவனுக்கு நம்மை அர்ப்பணிப்போமா? இன்றைக்கு இதுக்காக நாம் அர்ப்பணித்தோமானால் தேவன் நம்மை கைவிடாமல் நடத்த வல்லவராய் இருக்கிறார். ஆமென். நாம் செபிப்போம். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நீங்கள் கொடுத்த அந்த வார்த்தைக்காக ஸ்தோத்திரம்ப்பா. உம்முடைய பிள்ளைகளாகிய நாங்கள் அப்பா அந்த நிலையற்ற ஐஸ்வர்யத்தின் மேலே நம்பிக்கை வைக்காம, பண ஆசையினால் வஞ்சிக்கப்படாமல், நாங்கள் நன்மை செய்து நற்கிரியைகளில் பெருக அப்பா உதார குணமுள்ளவர்களாக இருக்க நித்திய ஜீவனை பற்றி கொள்ள எங்களுக்கு கிருபையை தருவீராக. நீங்கள் இந்த நாள் எங்களை அப்படி பிளஸ் பண்ணுகிற கிருபைக்காக நன்றி. இயேசுவின் நாமத்தில் ஜெபித்து ஜெயம் எடுக்கிறோம் பிதாவே, ஆமென். இந்த வார்த்தையின்படி இந்த நாளில் தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.